வாழ்ந்து மறைவது வழக்கமான ஒன்று, இறந்தும் புகழுடன் வாழ்வது எல்லோருக்கும் வாய்க்காத ஒன்று. தனது அறிவாற்றலாலும் உழைப்பாலும் அர்ப்பணிப்பு உணர்வாலும் இந்திய மக்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்திருப்பவர் அப்துல் கலாம். அதன் காரணமாகவே அவர் எழுதிய புத்தகங்களும் அவர் குறித்த புத்தகங்களும் அதிகம் கவனத்தை ஈர்த்து வருகின்றன. அவரது இரண்டாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட உள்ள நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அறிவியல் மேதை, குடியரசுத் தலைவர் என்பதற்காக மட்டுமல்லாமல் உயர்ந்த பதவிகளை அலங்கரித்த போதிலும் எளிமையாக வாழ்ந்தவர் என்பதற்காகவும் போற்றப்படுபவர் அப்துல் கலாம். கலாம் எழுதிய எழுத்துக்களுக்கும் கலாமை பற்றிய எழுத்துக்களுக்கும் சென்னை புத்தக காட்சியில் தேடல் அதிகரித்துள்ளது. அவரது நினைவு நாளை ஒட்டி என்றில்லாமல் எப்போதுமே கலாமை பற்றி அறிந்து கொள்ள வாசகர்கள் விரும்புவதாக கூறுகிறார் பதிப்பாளர் சீனிவாசன்.
மோஸ்ட்லி வந்து மாணவர்களிடத்துல வந்து நல்ல ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துன்றதுக்காக அத் அப்துல் கலாம் வந்து அகால மரணம் அடைஞ்சதுனால அவருக்கு மா மாணவர்களிடத்தில் நல்ல ஒரு வரவேற்பு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் மூணு தலைப்பில் அப்துல் கலாம் புத்தகங்கள் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு காப்பிகள் பிரதிகள் வந்து வெளியிட்டு நல்லா சேல்ஸ் நல்லா இதுவாகிடுச்சு. சரி, அவங்களுக்கு இன்னும் ஆர்வம் கூட்டுற கூட்டுறதுக்காக நாங்கள் அந்த மூன்று புத்தகங்களையும் வந்து நூற்றி மதிப்பு நூற்றி முப்பது ரூபா மதிப்புள்ள புத்தகங்களை நாங்கள் நூறுரூபாய்க்கு மலிவு விலையில கொடுத்து இன்னும் அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கோம்.
அப்துல் கலாமின் எழுத்துக்கள் மட்டுமல்லாது அவரது வாழ்வே தன்னுள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதாக கூறுகிறார் திருமலை என்னும் இந்த இளைஞர்.
கனவு காணுங்கள் அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாகவே வந்து சார் சொல்லி வந்து இங்கே நிறையா விதத்தில் வந்து அதுதான் வந்து ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அதை விட முக்கியமானது அவருடைய சொல்ல காட்டிலும் அவருடைய செயல் வடிவம் தான் வந்து எங்களை அட்ராக்ட் பண்ணுது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் இல்லை நார்மல் பிலோ மிடில் கிளாஸில் இருந்துட்டு தனக்கு என்ன தேவை அப்படின்ட்டு அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஒர்க் பண்ணார் பார்த்தீங்களா, அது எங்கள் யார்ட்டையுமே இல்லாமல் இருந்துச்சு. அதாவது முக்கியமாக என்கிட்டன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ லைஃப் போகிற மாதிரியே போயிட்டுருப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு கேட்ச் பண்ணி இந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும் அப்படிங்கிற அந்த முழு முதல் முயற்சியும் கோர் ஃபோக்கஸையுமே அதை டுவர்ட்ஸ் பாயிண்ட் பண்ணும் அப்படிங்கிறது வந்து அவரோட.
கலாமை பற்றி அறிந்து கொள்ள விரும்பும் வாசகர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதால் கலாம் குறித்த புத்தகங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாக பதிப்பாளர் பாரதி கூறுகிறார்.
எத்தனையோ கிராமப்புற மாணவர்களுக்கு இஸ்ரோனா என்னன்னு தெரியாது. நகர்ப்புறத்தில் வேணால் அதுக்கான தகவல்கள் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து சேரும். ஆனால் அந்த அதை உடைத்தெறிந்து கிராமப்புற மாணவனும் இஸ்ரோனா என்ன, விண்வெளி ஆராய்ச்சினா என்ன அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துறதுக்கு கலாமுக்கு மட்டும்தான் சேரும். அதனால தான் அவரை பற்றின புத்தகங்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கும். அது அது இல்லாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவருடைய வாழ்நாள் முழுவதும் வந்து மாணவர்களுக்காகவே பல நேரங்களை செலவிட்டிருக்காரு. அது வந்து இன்றைக்கி நம்ம வந்து பல நாடுகளில் கொண்டு போய் நம்ம மாணவர்களை பணியில் வந்து அவங்க வெவ்வேறு நாடுகளில் வந்து அவங்களை பணி உயர்த்தினதுக்கு காரணமும் கலாம் ஒரு கார இதாக இருந்திருக்கார் அவர்.
இந்திய சரித்திர வானில் பல்துறை வல்லுநராக வானவில் போல காட்சி தருகிறார் கலாம்.
லட்சியத்தை அடைய துடிப்பவர்களின் லட்சணையாக மாறியிருக்கிறார் அப்துல் கலாம். தனி மனிதர்கள் தங்கள் லட்சிய கனவுகளை அடைவதற்கான முதல் படி வாசிப்புதான் என்பதை சொல்லாமல் சொல்கின்றன அப்துல் கலாம் பற்றி வெளிவந்திருக்கும் நூல்கள். ஒளிப்பதிவாளர் கார்த்தியுடன் குதுப்தீன், News seven Tamil, Chennai.